الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال الله عز وجل في كلامه القديم الفرقان الحميد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. الحمد لله. அல்லாஹுடைய மகத்தான ஃபதுல் ரஹ்மத் அருட்கிருபையினால் சிறப்பு மிகுந்த இந்த ஜமாதுல் அவல் மாதத்தினுடைய இந்த ஜும்மாவுடைய நன்னாளிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் இங்கே ஒன்று கூட்டி இருக்கின்றான். அந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தில் நீதத்தை நிலைநிறுத்துவதற்கும் அநீதத்தை அழித்தொழிப்பதற்குமான மார்க்க நடைமுறைகளைத்தான் இஸ்லாம் தீன் என்ற அடிப்படையில் நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றார். நீதம் என்பது எந்த வடிவத்திலே இருந்தாலும் அதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிப்பவனாகவும் அதற்கு துணை நிற்பவனாகவும் துணை நிற்பவர்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஆதரிப்பவனாகவும் இருக்கின்றார். அதற்கு நேர் எதிராக அநீதம் என்பது அல்லாஹ்வினுடைய புறக்கணிப்பிற்கு உரிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. இந்த உலகத்திலே எவ்வளவுதான் அநீதம் வளர்ச்சி அடைந்தாலும் அது ஒரு நாள் அழிவை சந்தித்தே தீரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே மார்க்கம் எல்லா வடிவத்திலும் நமக்கு நீதத்தினுடைய அம்சத்தை நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு விதங்களிலே அதனை நமக்கு சுட்டி காண்பித்திருக்கின்றான். அதில் குறிப்பாக அநீதம் என்றால் பொதுவாக நாம் நினைக்கலாம், ஏதாவது கொலை பாதகங்களுக்கு துணை போவது, அல்லது பொருளாதார குற்றங்களுக்கு துணை நிற்பது, அல்லது அல்லாஹ் தடுத்திருக்கின்ற விபச்சாரம் போன்றவற்றிற்கு துணையாக இருப்பது, இப்படித்தான் நாம் நினைப்போம். ஆனால் இவற்றினுடைய மனம் சார்ந்த ஒரு நிலை ஒன்று இருக்கின்றது. வெளித்தோற்றத்தில் அல்லாஹ் எப்படி அனைத்தையும் நமக்கு அனைத்து அநீதங்களையும் தடுத்திருக்கின்றானோ அதே போன்று மனது ரீதியாகவும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா தடை செய்திருக்கின்றான். அனைத்திலுமே நாம் உளம் சார்ந்த விஷயங்களிலே கவனம் செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அஸ்பக அலைக்கும் நிஅமஹு லாஹிரத்தன் வ பாத்தினா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கின்றான், அகத்திலும் புறத்திலும் உங்களுக்கு நாம் அருட்கொடைகளை வாரி வழங்கி இருக்கின்றோம். அதே ரப்புல் ஆலமீன் நமக்கு எதனையும் சுட்டி காண்பிக்கின்றான், வதரு லாஹிரல் இஸ்மி வ பாத்தினா. நீங்கள் அகத்திலும் சரி புறத்திலும் சரி நீங்கள் அல்லாஹ்விற்கு புறம்பான பாவகாரியங்களை விட்டுவிடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். நாம் வெளித்தோற்றத்திலே நாம் பல சந்தர்ப்பங்களிலே அநீதத்திற்கு துணை போகாதவர்களாக இருந்தாலும் கூட நாம் எல்லாம் நியாயவான்கள் என்பதாக சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இல்லை. மாறாக நம்முடைய மன ரீதியாகவும் நாம் செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. அதைத்தான் இன்று நாம் சிந்தனையில கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கின்றோம். நம்ம கண்ணுக்கு முன்னால் அநீதம் வெற்றி பெறக்கூடிய தலைவிரித்தாடக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கும்போது, சரி இப்படித்தான் நாம் வாழ வேண்டுமோ என்பதாக நாம் மன ரீதியாக கூட நாம் என்ன செய்யக்கூடாது, நினைத்து பார்க்கக்கூடாது. ஒரு பொருளாதார ரீதியாக அல்லாஹ் அனுமதித்திருக்கின்ற விதத்தில் அல்லாமல் ஹராமான ஒரு பொருளீட்டலை ஒருவர் செய்கின்றார் என்றால், அவர்களுக்கு நிறைய பொருளாதாரம் வளம் கிடைக்கின்றது என்பதாக வைத்துக் கொண்டால் அது பொருளாதார ரீதியாக செய்யப்படக்கூடிய ஒரு குற்றம். அப்படி அதற்கு துணை போனால்தான் சரியாக வரும், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முன்னேறலாம் என்பதாக நினைத்து கொண்டு நாம் வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் கூட மன ரீதியாக நாம் அப்படி நினைப்பது அதுவும் மிகப்பெரிய ஒரு குற்றமாக அமைந்துவிடும். எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா யஅலம் மா ஃபி சுதூர், அல்லாஹ் உள்ளத்திலே உள்ளவற்றை அறிபவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். மனதளவிலே அதை நாம் வெறுப்பவர்களாக நாம் மாறிவிட வேண்டும். அந்த வெறுப்புத்தான் நம்மை செயல்பாடுகளின் பக்கம் கொண்டு போய் நம்மை சேர்க்காது. தவறான செயல்களின் பக்கம் நாம் போய் சேருவதிலிருந்து அது நம்மை காப்பாற்றக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நிலையிலும் நாம் அகரீதியான விஷயங்களிலே கவனம் செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அகத்தை செம்மைப்படுத்துவதிலே நாம் செய்யக்கூடிய முயற்சிகள், அதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செயல்பாடுகள் அத்தனையும் புற ரீதியாக நம்மை செப்பனிடக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். இல்லாவிட்டால் அது வேரை போன்றது. வேர் எப்பொழுது சரியாகவில்லையோ அப்பொழுது வெளியிலே தெரியக்கூடிய கிளைகளும் அதுவும் அப்படித்தான் இருக்கும். வேரை நாம் செப்பனிட வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். அதற்குரிய காரியங்களிலே அல்லாஹ்வை கொண்டுதான் நாம் வாழுகின்றோம் என்ற அந்த உணர்வு நம்மிடத்திலே எந்த அளவிற்கு தலை தூக்க வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்திலிருந்து அது கிளை விரிக்க வேண்டும். அசுலுஹா சாபித்துன் ஃபரஉஹா ஃபிஸ் ஸமா. கலிமாவினுடைய வாழ்க்கை என்பது அதனுடைய அசல் எங்கே இருக்கின்றது? உள்ளத்திலே இருக்கின்றது. ஃபரஉஹா ஃபிஸ் ஸமா, அது வெளியில வானலாவ கிளை விரித்து நிற்கக்கூடிய ஒரு நிலையில அது நமக்கு பலன் தரக்கூடிய ஒன்றாக தூத்தி உக்குலஹா குல்லஹீனிம் பீதினி ரப்பிஹா, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவினுடைய அனுமதியை கொண்டு அது ஒவ்வொரு பொழுதிலும் நமக்கு நன்மை தரக்கூடிய ஒன்றாக கனிகளை வழங்கிக் கொண்டே இருப்பதாக அந்த மரம் மாறிவிடும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கின்றான். அந்த அடிப்படையில நாம் உள்ளத்தை செம்மைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே முதன்மையான ஒரு கடமையாக அமைந்திருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், ஃபைன்னஹா லா தஅமல் அப்சார் வலாக்கின் தஅமல் குலூபுல்லத்தி ஃபி சுதூர். மனிதர்கள் புறக்குருடர்களாக இருக்கிறார்கள் என்பதாக சொல்லிவிட முடியாது. வெளியில எல்லாம் தெரியத்தான் செய்கின்றது, வெளியில இது அநீதம் என்று தெரியத்தான் செய்கின்றது. ஆனால் இப்படித்தான் வெல்ல வேண்டும், இப்படித்தான் வாழ்க்கையில வெற்றிகரமான ஒரு நிலையை அடைய வேண்டும் என்பதாக ஒரு சிந்தனை நம்மிடத்திலே தலை தூக்கிவிட்டால் அப்பொழுது அதற்கு என்ன காரணம்? வலாக்கின் தாமல் குலூபுல்லத்தி ஃபி சுதூர், நெஞ்சங்களில் இருக்கக்கூடிய உள்ளங்கள் அந்த இடத்திலே குருடாகி போய்விட்டன. அவர்களுடைய உள்ளங்கள் குருடாக இருப்பதன் காரணத்தினால் அவர்கள் வெளியில இருக்கக்கூடிய அநீதமான ஒரு வெற்றிகளை கூட பெரிதாக நினைப்பவர்களாக அந்த இடத்துல மாறி போய் விடுகின்றார்கள். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் மனதளவில் கூட இந்த தீயவற்றின் பக்கம் நாம் சாய்மானம் கொண்டு விடக்கூடாது, ஒரு மையல் கொண்டு விடக்கூடாது என்பதாக நினைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் இருப்பதை அவன் விரும்புகின்றான். நாம் இயல்பாக நம்ம பார்க்கணும். ஒரு திருமண உறவு என்பதாக வைத்துக் கொண்டால் அல்லது ஒரு வியாபாரம் என்பதாக வைத்துக் கொண்டால் ஒருத்தர் அநீதம் தான் செய்கிறாருன்னு தெரியுது, அநியாயமான ஒரு பாதையில போறாருன்னு தெரியுது. ஆனால் அவர் உறவுக்காரராக இருக்கிறார், அவர் நமக்கு நண்பராக இருக்கிறார், அவர் வந்து எப்படியாவது நமக்கு அவருக்கு ஆதரவாகத்தான் நம்ம இருக்கணும், நாளை பின்ன அவர் நமக்கு உதவுவார், இந்த எண்ணத்தோடு அவருக்கு நாம் உதவுகின்றோம் என்றால் அதைத்தான் இங்கே மிகப்பெரிய அநீதம் என்பதாக குறிப்பிடப்படுகின்றது. அதுவும் அநீதம்தான். எப்படி அநீதத்திற்கு வெளிப்படையான முறையில நாம் ஆதரவு தெரிவிக்கின்றோமோ அதே போன்றுதான் நாம் அகரீதியாகவும் அதை புறக்கணிப்பவர்களாக இருக்க வேண்டும். இன்று அதிகமான திருமண பிரச்சனைகள் வருகின்றது. திருமண ரீதியான அந்த சூழ்நிலைகளில கணவன் மனைவி இடையே நாம் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கு நாம் ஆசைப்படுகின்றோம். ஆனால் உண்மை நிலை எப்படி இருக்கின்றது?
மணமகனின் தரப்பில தவறு இருக்கும் என்றால் அது தவறு என்பதாகத்தான் அவருடைய உறவுக்காரர்களாக இருந்தாலும் சொல்ல வேண்டும். மணப்பெண்ணினுடைய தரப்பிலே தவறு இருக்கும் என்றால் அது தவறு என்பதாகத்தான் அந்த இடத்திலே உறவுக்காரர்களாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் என் புள்ள நல்லதான் செய்யும் என்பதாக சொல்லி ஒரு பெற்றோரே தன்னுடைய பிள்ளைகளை வழிகெடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து விடும் என்றால் அப்பொழுது அல்லாஹ்வை அவர்கள் அந்த இடத்திலே சுத்தமாக மறந்து விடுகின்றார்கள். உள்ளத்திலே என்ன இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் பார்க்கின்றார். அவன் வெளித்தோற்றத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்ப்பது கிடையாது. இரண்டு தரப்பிற்கும் ஒரு பெரிய குழுவே கூடுகின்றது. இவருடைய உறவுக்காரர்கள், அவருடைய உறவுக்காரர்கள் எவ்வளவு பொய்களை வேண்டுமானாலும் பேசி அந்த இடத்திலே ஒரு திருமண பந்தத்தை இல்லாமல் செய்து விடுகின்றார்கள். இது திருமணத்தினுடைய விஷயத்தில் மட்டுமல்ல, இன்று பெருகி வரக்கூடிய தலாக்குகள், ஹுலாக்கள், அது மட்டுமல்ல, வியாபார ரீதியாக நாம் இது போன்ற நிலைகளை நாம் பார்க்கின்றோம், அரசியலிலே இது போன்ற நிலைகளை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலும் கூட அநீதத்திற்கு துணை போகக்கூடிய நிலை அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவுபடுத்தி காண்பிக்கின்றான் அல்லவா? வலா தஆவனு அலல் பிர்ரி வ தஆவனு அலல் பிர்ரி வத் தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நீங்கள் நன்மையான விஷயத்திற்கு ஒருவருக்கு ஒருவர் உதவிகரமாக இருங்கள். அதே போன்று இறை உணர்வு, அல்லாஹ்வை கொண்டுதான் நாம் வாழுகின்றோம் என்ற அந்த தக்வாவினுடைய வாழ்க்கை, அந்த தக்வாவினுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவிகரமாக இருங்கள். ஆனால் உதவி எதிலே நீங்கள் செய்துவிடக்கூடாது? அல் இஸ்மி வல் உதுவான், பகைமை உண்டாக்குவதிலே, பாவச் செயல்களிலே நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவிகரமாக இருக்கக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்செயலாக அமைந்திருக்கின்றது. அல்லாஹ் வெளிப்படையான ஒரு எச்சரிக்கை இங்கே நமக்கு வைக்கின்றான். வலா தர்க்கனு இரல்லதீன வலமு பதமஸ்ஸக்கு முன்னார். அநீதத்தின் பக்கம் நீங்கள் சாய்மானம் கொண்டு விடாதீர்கள். அநீதத்தை செய்யாதீங்கன்னு இல்லை, அநீதத்தை நம்மளே செய்யறதுன்றது அது பெரும் குற்றம். வெளித்தோற்றத்திலே செயல்படுத்தப்படக்கூடிய அதை நாம் செய்வதற்கு பல சந்தர்ப்பங்களிலே தயாராக இல்லை. ஆனால் நம்முடைய நிலை எப்படி மாறிவிடுகின்றது? வலா தர்க்கனு இரல்லதீன வலமு என்பதாக அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய ஒன்றை அதன் பக்கம் மையல் கொள்வது, அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் என்று சாத்தியப்படும் என்பதாக நினைப்பது, அநீதமெல்லாம் செய்யாம இன்னைக்கு வந்து வெற்றி பெற முடியுமா என்பதாக நினைப்பது, அதனை நீங்கள் செய்து விடாதீர்கள். அப்பொழுது ஃபதமஸ்ஸக்கு முன்னார், நரக நெருப்பு உங்களையும் தீண்டும், உங்களுக்கும் அந்த நரக நெருப்பினுடைய தண்டனை வழங்கப்படும். இப்படி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இங்கே தெளிவுபடுத்துகின்றான். இந்த வசனத்திற்கு இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் தருகின்றார்கள். தர்க்கனு அர் ருகூன் என்பதாக சொன்னால் ஒல் மயிரு அல் கல்வி, உள்ளத்தால் அந்த இடத்திலே ஒரு விதமான மையல் கொண்டிருப்பது, அதை பற்றிய ஒரு நல்லெண்ணத்தை நம்முடைய மனதிலே கொண்டிருப்பது. எந்த அளவிற்கு என்றால், அவர்களிடத்திலே நீங்க அந்த தீமையான ஒரு காரியத்திலே துணையாக இருக்காவிட்டாலும் கூட, அவர்களோடு ஒன்றோடு ஒன்று இணைந்து அந்த தீய செயலிலே நீங்கள் செய்யாவிட்டாலும் கூட, மனதளவிலே கூட நீங்கள் அது சரியான ஒரு செயல்தானே என்பதாக நினைத்தால் அந்த பொருளாதாரம் அல்லது அந்த வாழ்வியல் முறை அல்லது அந்த செயல்பாடு அது சரியாகத்தான் இருக்கும் என்பதாக நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்றால் அப்பொழுது உங்களுக்கும் கூட அந்த தண்டனைக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதாக இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த இடத்திலே தெளிவுபடுத்துகின்றார்கள். அல்லாஹ் பல்வேறு விதத்திலே அல்லாஹ் இதனை பற்றி சொல்லி காண்பிக்கின்றார். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்றான், வைதா ரஅய்த அல்லதீன யஹூதுன ஃபி ஆயாத்தினா ஃபஅரித் அன்ஹும். நம்முடைய அத்தாட்சிகளினுடைய விஷயத்திலே ஒரு அல்லாஹ்வை பற்றிய தவறான எண்ணம் கொண்டவர்களாக இருப்பவர்கள், குறை கூறும் விதமாக தீனினுடைய விஷயத்தில குறை கூறும் விதமாக ஏதாவது ஆழ்ந்த சிந்தனைகளை கொண்டிருப்பார்கள் என்றால், தவறான ஒரு கருத்தாக்கங்களை கொண்டிருப்பார்கள் என்றால், அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஃபஅரித் அன்ஹும், அவர்களை நீங்கள் புறக்கணித்து விட்டு சென்று விட வேண்டும். எப்ப பார்த்தாலும் மார்க்கத்தை பத்தியே குறை சொல்றார். சில பேர் இருப்பாங்க, தொழுகைக்கெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு போய் என்ன ஆக போகுது இப்படி எல்லாம் சொல்றவங்க இருப்பாங்க. நம்மளை வழிகெடுப்பதற்கான ஒரு வழிமுறை. இந்த பாவமெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் இன்னைக்கு எல்லாருமே சகஜமா செய்யறதானே, இப்படி நினைக்கக்கூடிய ஒரு நிலை. மார்க்கத்தை பற்றி யக்கீன் இல்லாதவர்கள், மன உறுதி இல்லாதவர்கள் என்ன செய்கின்றார்கள்? வலா யஸ்தகிஃபன்னக அல்லதீன லா யூகினூன், அவர்கள் மார்க்கத்தை பற்றி லேசுகான செய்து விட வேண்டாம். இந்த பாவமெல்லாம் ஒரு பாவமே கிடையாது, இந்த நன்மையினெல்லாம் பெருசா ஒன்றும் நடந்துராது, இப்படி நினைக்கக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கின்றது, அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒன்று என்பதாக நமக்கு குர்ஆன் திரும்ப திரும்ப பல்வேறு விதங்களிலே நமக்கு அல்லாஹ் அந்த இடத்திலே தெளிவுபடுத்தி காண்பிக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை ஒரு அழிவு செயலினுடைய அறிகுறியாக நமக்கு அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு இது நம்மை அழிவிலே கொண்டு போய் ஆழ்த்தி விடும் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க, மன் ஆன ஸாலிமன் அலா துல்மிஹி ஸல்லல்லாஹு அலைஹி மை யத்லிமுஹு. ஏதாவது ஒரு விதத்தில மனதளவிலாவது ஒரு அநீதக்காரனுக்கு நீங்கள் உதவி செய்கின்றீர்கள் என்றால் அப்பொழுது என்ன ஆகும் தெரியுமா? சல்லத்தல்லாஹு அலைஹி மை யத்லிமு, அவனுக்கு அநீதம் செய்பவனை அவர் மீது சாட்டி விடுவான். எந்த அநீதத்தை நாம் லேசாக கருதுகின்றோமோ அதே அநீதம் நமக்கு எதிராக திரும்பும். அதே அநீதத்தின் மூலமாக நாம் பாதிக்கப்பட்டவர்களாக நாம் ஆகிவிடுவோம். ஒரு திருமண பந்தத்தில யாராவது ஒரு அநீதம் செய்பவருக்கு நாம் துணை போகின்றோம் என்றால் அதே போன்ற ஒரு நிலை நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்டு விட்டால் அதை நாம் எப்படி நாம் சரி செய்து கொள்ள முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிக்கின்றார்கள். மன் அஹப்ப அமல கௌமின் ஹுஷிரமாகும். இப்படி ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபரானியிலே ஒரு ஹதீஸிலே சொல்றாங்க, எந்த ஒரு செயலை ஒரு சமூகம் செய்கிறது என்பதற்காக அவர்களோடு நீங்கள் துணை போகின்றீர்களோ, துணை போகிறீர்கள் என்பதாக எல்லாம் சொல்லவில்லை. மன் அஹப்ப, அதை விரும்பினாலே, அந்த செயலை நாமும் செய்யலாமா என்பதாக நாம் விரும்பினாலே கூட மறுமையிலே அவர்களோடு தான் அவர்கள் எழுப்பப்படுவார்கள், அந்த தீவர்களோடு தான் எழுப்பப்படுவார்கள். எவ்வளவு கொடுமையான ஒரு தண்டனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அறிவிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த விஷயத்தில் மிகுந்த கவனம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அதை பற்றிய சிந்தனையை வேரோடு எடுத்து விடுவது என்பதிலே அவர்கள் மிகுந்த ஒரு சிந்தனை கொண்டவர்களாக இருந்தார்கள். பல்வேறு வரலாற்று நிகழ்ச்சிகள் அதை பற்றி நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலனுடைய காலகட்டத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள். மிகச்சிறந்த மார்க்க ஞானியராக அவர்கள் திகழ்ந்ததை வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ஜாஜ் அந்த ஆட்சியாளர் அவர் எண்ணற்ற சஹாபாக்களையே கொன்றொழிக்கக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு ஆட்சி. அறிவியலினுடைய முன்னேற்றத்தை பற்றி நாம் சிந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மார்க்கம், அதே போன்று கபரினுடைய வாழ்க்கை, மறுமையினுடைய வாழ்க்கை, இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஒரு அறிவியல், அந்த ஆன்மீக ரீதியான வாழ்வியல் முறை இருக்கிறதே, அது ஒரு பத்தாம் பசலித்தனமாக நமக்கு தெரிகின்றது. இன்னைக்கு அறிவியல் எவ்வளவு முன்னேறிடுச்சுங்க, இப்ப போய்கிட்டு மார்க்கத்தை எல்லாம் நம்ம பின்பற்ற முடியுமா? இப்ப போய் நம்ம மார்க்க அடிப்படையில எல்லாம் வியாபாரம் செய்ய முடியுமா? அல்லது மார்க்க அடிப்படையில நம்முடைய குடும்பவியலை நாம் அமைத்துக் கொள்ள முடியுமா? இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கின்றதே, அது ஒரு அரசியல் சித்தாந்த ரீதியாக அது உருவானால் என்ன பெரிய ஆபத்து ஏற்படும்? மார்க்க அறிஞர்களை பூரா அவன் கொலை செய்வான். அவனுடைய சுய விருப்பத்திற்கு தகுந்தாற் போன்று நடக்கவில்லை என்றால் அவர்களுடைய அரசியல் ரீதியான பதவிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். நூற்றுக்கணக்கான சஹாபிகளை கொன்றளிக்கக்கூடிய ஒரு நிலை ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபினுடைய காலகட்டத்தில் அரங்கேறியது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஹசரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சபையில ஒருத்தர் வந்தார். வந்து என்ன செஞ்சாரு? ஹஜ்ஜாஜை புகழ்ந்து பேசினார். ஹஜ்ஜாஜ் எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருக்கார். குரானுக்கு யாரா போட்டதே அவர்தான். இன்னைக்கு வரலாறு சொல்லத்தான் செய்கின்றது. அதற்காக அவர் செய்த அநீதம் என்பது நீதி என்பதாக மாறிவிடுமா? அதை நியாயம் என்பதாக நாம் சொல்லிவிட முடியுமா? இன்னைக்கு நம்ம குரான் ஓதுறோமே, அது ஆரம்ப காலகட்டத்தில் அரபு மக்கள் மட்டும் அதை இலக்கணப்படி ஓதிக்கொள்ளக்கூடிய முறையில அது இருந்தது. குரானை ஒரு அறிஞர் குழுவை அமைத்து அதுக்கு யாரா போட்டாங்க? சபர் சேர் பேசலாம் போட்டு அதை மக்கள் இலகுவாக எல்லா அஜமிகளும் அரபு அறியாத மக்களும் கூட ஓதிக்கொள்ளக்கூடிய விதத்தில் அவர் தயார் செய்கிறார். போர் ரீதியாக எத்தனையோ புதிய கண்டுபிடிப்புகளை செய்கிறார். பீரங்கியை அவர் தான் முதல்ல கண்டுபிடித்ததாக வரலாற்றிலே சொல்லப்படுகின்றது. இந்திய தேசத்திற்கு, சிந்து பிரதேசத்திற்கு முதன் முறையாக அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் முகமது பின் காசிம் பின் சகஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய சகோதரரின் மகன் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபினுடைய சகோதரனுடைய மகன் அவர் ஆட்சி செய்வதற்காக இந்த பகுதியில போர் தொடுத்து வருகின்றார். சிலோன் பகுதியிலிருந்து அவர் தன்னுடைய ஆதிக்கத்தை உருவாக்கினார் சிந்து நதி கரைநிலை என்பதாகவெல்லாம் அது நம்முடைய வரலாற்று ரீதியான செய்திகளாக நமக்கு மத்தியில பகிரப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அவர் செய்த அத்தனை அந்த செயல்பாடுகளுமே நியாயம் என்பதாக மாறிவிடாது. அநீதம் என்பது அநீதம் தான். ஒரு மனிதனுடைய செயல்பாடை நாம் எடுத்து பார்த்தால் அவன் நியாயமாகவும் சில செயல்களை செய்திருப்பான். ஆனால் எந்த அடிப்படையில் அந்த நியாயத்தை செய்திருக்கின்றான்? மார்க்க அடிப்படையிலான அத்தனை விஷயங்களையும் தகர்த்து விட்டு ஒரு நியாயம் தலை தூக்கி நிற்கும் என்றால் அது எவ்வளவு காலத்துக்கு நிற்க முடியும்? எவ்வளவு காலத்துக்கு? ஒரு தவறான பொருளாதாரத்தை ஒருவர் சம்பாதித்தார். நிறைய கோடி கோடியா ஹராமான ஒரு பொருளாதாரத்தை அவர் சம்பாதித்தார். சம்பாதித்து முடிச்சுட்டு அதை பூரா ஹலாலாக்குறதுக்கு ஒரு வழி என்ன? ஒரு மதரசாவை ஆரம்பிச்சு ஒரு பள்ளிவாசலை கட்டி, இப்படியெல்லாம் யாராவது சொல்றாங்கன்னு வச்சுக்கிறோமே, அது உண்மையிலேயே அது பள்ளியின் மூலமாக அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் சேரும். ஆனால் அந்த பொருளாதாரத்தின் மூலமாக அவருக்கு கிடைத்த தண்டனைகள் நிச்சயமாக வந்து சேரத்தான் செய்யும். ஒரு தீமையை, அது தீமை எவ்வளவுதான் நன்மையை கொண்டு கழுவினாலும் கூட அந்த இடத்துல அந்த தீமைக்கு உரிய பலனை அவர் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் செய்வார். தீமை என்று தெரிந்துதான் அவர் செய்திருக்கிறார். தெரியாம செஞ்சா வேற விஷயம். அறியாம செஞ்ச பாவம், அறியாத காலத்தில் ஐயாமுல் ஜாஹிலியாவில எத்தனையோ சஹாபாக்கள் தவறான அந்த சூழ்நிலைகளிலே மார்க்கம் என்றால் என்னவென்றே தெரியாது, வஹி இறங்குவதற்கு முன்பிருந்த அந்த காலகட்டத்தில் செய்த தவறுகளை அவருடைய மார்க்கம் அவர்களுக்கு கிடைத்ததற்கு பிறகு, வஹி இறங்கியதற்கு பிறகு அவர்கள் சரி செய்து கொண்டார்கள். அது வேறு விஷயம். நன்மைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அந்த இடத்திலே தீமைகளையே நன்மையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன். யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவருடைய பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன். ஆனால் தெரிந்தே செய்த தவறுகளுக்கு என்ன தண்டனை? இது ஹராம், இது தவறு என்பதாக தெரிகின்றது. அந்த தவறை மனதறிந்து அவர் செய்கின்றார் என்றால் அதற்குரிய பாவத்தை அவர் நிச்சயமாக சம்பாதிக்கத்தான் செய்கின்றார். எனவே நல்ல முறையில ஒரு ஆமை போல ஊர்ந்து ஊர்ந்து கூட ஹலாலான பொருளாதாரத்தை மீட்ட வேண்டும். ஒரு சின்ன சின்ன ஒரு சிரமங்களை எல்லாம் சகித்து கொண்டே கூட ஒரு ஹலாலான முறையில ஒரு திருமண உறவை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா விதமான சிரமங்களையும் சகித்துக் கொண்டு அந்த இடத்திலே ஒரு மனைவியோடும் ஒரு கணவரோடும் சேர்ந்து வாழ வேண்டும். அதைத்தான் அந்த இடத்திலே பரக்கத்து மிகுந்த ஒரு வாழ்க்கை முறையாக நமக்கு மார்க்கம் சொல்லுகின்றதே ஒழிய, ஒரு அநீதத்திற்கு துணை போவது, அந்த ஹராமானவற்றின் மூலமாக நாம் ஒன்றை உருவாக்கி கொண்டதற்கு பிறகு நாம் அதையெல்லாம் ஹலாலாக மாத்திக்கிறலாம் என்பதாக நாம் கனவு கொண்டால் அது அல்லாஹ்வினுடைய வழிமுறையிலே ஒருபொழுதும் பலிக்காத ஒன்று. எனவே நாம் அன்பிற்குரியவர்களே இந்த விஷயத்தில் மிகுந்த கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போ ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய சபையில அந்த மனிதர் வந்தார். வந்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபை பற்றி புகழ்ந்து பேசினார். வேற ஒண்ணும்லாம் செய்யல, ஹஜ்ஜாஜுக்கு செய்யற அநீதத்துக்கெல்லாம் அவர் துணை போகலாம் இல்லை, புகழ்ந்து பேசினார். அவர் ரொம்ப நல்ல ஆட்சி செய்கிறாரு, இஸ்லாமிய மார்க்கத்தை ஊரெல்லாம் பரப்புகிறார் அப்படின்னு சொல்லி அவர் செய்த அநீதமான அந்த காரியங்களை எல்லாம் நியாயப்படுத்தி பேசினார். அப்ப ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, யா ஹாதா, ஓ மனிதரே, அவன் இன்குந்த தராஹு லாலிமன் ஃபமதஹக்க லஹு நிஃபாக்கு, அவன் அநீதவான் என்பதாக தெரிந்து கொண்டே நீ அவனை புகழுகின்றாய் என்றால் அது நயவஞ்சகத்தனம். அநீதம் அநீதம் தான். அநீதம் செய்தவன் எவ்வளவு பெரிய நன்மை செய்திருந்தாலும் அந்த அநீதத்தை கண்டிக்கத்தான் வேண்டும். வைன்குந்த தராஹு முஹிக்கன் ஃபஜஹலுக்க அதீமுன், அல்லது அவன் உண்மையிலேயே நல்லவன் என்பதாக நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா உன்னுடைய அறியாமை என்பது அது மிகப்பெரிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. அவனை பத்தி ஒண்ணுமே உனக்கு தெரியல. வைன்குந்த தாலமு துல்மஹு வ தஸ்குத்து, அவனுடைய அநீதத்தை தெரிந்து கொண்டே நீ வாய்மூடி மௌனமாக இருக்கின்றாய் என்றால் அந்த வாய்மூடி மௌனமாக இருப்பது கூட பக்கத்து ஷாரக்தஹு ஃபில் இஸ்ம், அப்பொழுது நீ அவனுடைய பாவத்திலே அவனோடு ஒன்றிணைந்து விட்டாய், கூட்டாளியாக மாறிவிட்டாய்.
ஒரு அநீதம் என்று நடக்கின்றது என்று தெரிந்தால் அந்த இடத்துல அதை பற்றி எடுத்துரைக்க வேண்டும். அதை பற்றி அநீதம் செய்யறான்னு ஒரு முணுமுணுக்கவாவது செய்யணும். ஒரு முணுமுணுப்பு, ஒரு எறும்பு நசுக்கப்பட்டாலும் கூட அது நம்ம கடிக்கிறதுக்கு, சின்னஞ்சிறு உயிர், அது நம்மளை கடிக்கிறதுக்கு முயற்சி செய்யும். அது தானா போய்கிட்டு தான் இருக்கு. சிற்றெரும்பு கூட்டம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா தானா போய்கிட்டு தான் இருக்கு. அங்க போய் நம்ம காலை வச்சா தான் அது நம்ம கடிக்கும். அது தன்னுடைய அநீதத்தை அந்த இடத்துல முறையிடுகின்றது. தனக்கு அநீதம் இழைக்கப்படுவதை பற்றி நம்ம இவ்வளவு பெரிய உயர்வுமா இருக்கிறான, இவனை போய் நம்ம கடிக்க முடியுமா என்பதாக அது நினைப்பது கிடையாது. அன்பிற்குரியவர்கள், ஆனால் மனிதன் தான் என்ன செய்கின்றான்? மனதளவில கள்ளம் கொண்டவனாக இருக்கின்றான். நம்ம ஏதாவது சொல்லி எதுக்குப்பா நம்ம வாய் மூடிட்டு பேசாம போயிடலாம் இப்படி நினைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அநீதத்தை வாய்விட்டு சொல்பவனாக இருக்கின்றான். இதை மார்க்கம் வன்மையான முறையில கண்டிக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல் இஸ் பின் அப்துல் சலாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே ஆட்சியாளர்களை பற்றி, அவருடைய தூய்மை பற்றி அந்த இடத்தில தெளிவுபடுத்தப்படுகின்றது. மார்க்க அறிஞர்களாக இருப்பவர்கள் மிகுந்த கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அவர்களிடத்தில ஆட்சியாளன் அவன் பெரிய அநீதக்காரனா இருக்கிறான், அவனுக்கு நம்ம துணை போயிட்டா தான் நம்ம மார்க்கத்தை காப்பாத்திக்கிற முடியும், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்ட பொழுது அப்போ இஸ் பின் அப்துல் சலாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, மம்பா அதீனஹு பிதுன்யாஹு பிதுன்யா கைரஹு ஃபஹுவ மின் அஹ்லில் குஸ்ரான். யார் தன்னுடைய மார்க்கத்தை மார்க்கம் அல்லாத ஒரு விஷயத்திற்காக அவர் என்ன செய்கின்றாரோ, விட்டு விடுகின்றாரோ, மார்க்கத்திலே சொல்லப்படாத ஒரு விஷயத்திற்காக தன்னுடைய மார்க்கத்திற்கு புறம்பாக அவர் நடந்து கொள்கின்றாரோ, அவர் மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளராக இருக்கின்றார். எப்பொழுது ஒரு அநீதமான ஒரு செயல் மக்களிடத்தில் அலங்காரமாக காட்டப்படுகின்றது என்றால் அப்பொழுது அந்த செயலை செய்யக்கூடியவர் சைத்தானினுடைய ஆன்மாவை பெற்றவராக இருக்கிறார் என்பதாக சொல்லி அந்த இடத்திலே வன்மையாக கண்டித்தார்கள். எனவே நாம் அந்த இடத்திலே மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். பல சந்தர்ப்பங்களிலே நல்ல அமல்கள் செய்வது நமக்கு மனசுல ஒரு தேட்டமே வரமாட்டேங்க. அல்லாஹ் குர்ஆனிலே அதை பற்றி சொல்லி காண்பிக்கின்றான். இது ஒரு மிகப்பெரிய, இதெல்லாம் ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தான் என்பதாக நினைக்கிறோம். ஆனால் இதனுடைய பாதிப்புகள் என்று ஒன்று இருக்கு. நல்ல அமல்கள் செய்யறதுல எனக்கு விருப்பமே இல்லை. சில பேர் சொல்றதை நம்ம கேட்கிறோம், முன்னாடி எல்லாம் நிறைய தொழுவேன் சார், ஆனா இப்போலாம் தொழுகைக்கு மனசு வர மாட்டேங்குது. அப்போ தொழுகைக்கு மனம் வருவது என்பது அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு தௌஃபீக். அல்லாஹ் நமக்கு வாய்ப்பளித்தால் மட்டும்தான் நாம் ஒரு இபாதத்தை நிறைவேற்ற முடியும். நாமே எந்த ஒரு செயலையும் நிச்சயமாக லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், எந்த ஒரு நன்மையும் நாம செய்யவும் முடியாது, எந்த ஒரு பாவத்தையும் நாம தடுத்துக் கொள்ளவும் முடியாது. அல்லாஹ்வினுடைய உதவிதான் அதற்கு துணை புரியக்கூடிய ஒன்றாக இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்ம ஏன் அமல் செய்ய முடிய மாட்டேங்குது? அப்ப உள்ளம் இது போன்ற அமல்களின் மீது மையல் கொண்டிருப்பதன் காரணத்தினால், அநீதத்தின் மீது, அநீதம் செய்யக்கூடியவர்களின் மீது ஒரு விதமான ஒரு சாய்மானம் கொண்டிருப்பதன் காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்கின்றான்?
ஃபஹும் லா யஃப்கஹூன். அவர்களே விளங்கிக் கொள்ளாத விதத்தில் அவர்களுடைய உள்ளத்திலே முத்திரையிட்டு விடுகின்றான். நல்ல அமல் செய்வதன் மீது அவர்களுக்கு நாட்டம் வராது. வாழப்போற கொஞ்ச கட்ட காலத்துல நம்ம நல்ல அமல் செய்வதன் மீது ஆவல் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் இங்கே மிகுந்த ஒரு கவனத்தோடு இதை பற்றி சிந்தனை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த குறுகிய காலகட்டத்திலே அமல்களின் மீது நமக்கு அதிகமான ஆர்வம் ஏற்பட வேண்டும் என்றால் இது போன்ற விஷயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். எல்லா நிலைகளிலும் அநீதம் அநீதமாகத்தான் இருக்கின்றது. அதை பற்றி நாம் நம்முடைய சிந்தனை அளவிலாவது நாம் ஒரு வெறுப்பு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளையே தவறு செய்யலாம், என் பிள்ளைதானே என்பதாக ஒரு பெற்றோர் என்ன செய்யக்கூடாது, அரவணைக்க கூடாது. அவர்களை வன்மையாக கண்டிக்க வேண்டும். அவர்களை திருத்துவதற்கான முயற்சிகளை நாம் ஈடுபட வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்கள் தான் என்பதாக சொல்லி அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு துணை போகக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்மை அல்லாஹ் அவனுடைய அமல்களின் பக்கம் ஒன்றிணைக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். நீதத்தின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசையும் ஆர்வமும் தான் நம்ம அமல் செய்வதற்கான ஒரு தேட்டத்தை, அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கான ஒரு நிலையை உருவாக்குகின்றது. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அநீதமான காரியங்களுக்கு மட்டுமல்லாமல் அதை பற்றி சிந்தனை கூட நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. குல் ஜா அல் ஹக் வ ஸஹக்கல் பாத்தில் என்ற அடிப்படையில அசத்தியத்தை அல்லாஹ் நிச்சயமாக அழிப்பவனாக இருக்கின்றான். எல்லா அசத்தியங்களும் அழிந்தே தீரும். எனவே நாம் சத்தியத்தின் மீதே மோகம் கொண்டவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் வாழ வைப்பானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.